குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருது வருடம் மாசி மாதம் 26ஆம் தேதி 9/3/2024 சனிக்கிழமையாகி இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு, இன்றைய நாளுக்கு உண்டான பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் காலை 7:54 வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி மாலை 6:17 வரை. இன்றைய கரணம் பத்தரை கரணம் காலை 8:09 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சித்தம் நாமயோகம் இரவு 8:31 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 முதல் 12 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரையும் 9 மணி முதல் 10 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, மகர ராசியில் செவ்வாய் தனித்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். கும்பராசியில 4 கிரகம் இருக்குது: சுக்கிரன், சந்திரன், சனி, சூரியன். மீன ராசியில புதன் ராகு இணைவு. மீன ராசியில புதன் ராகு இணைவு. இந்த கிரக நினைவுகள் அடிப்படையில் தான் இந்த நாளானது துவங்குது. இந்த நாளுக்கு உண்டான 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை முழுமையாக பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கென்று தேவையில்லாத அலைச்சல் செலவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்நிய நபர்கள் மூலமாக அது நடக்கிறதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. அப்போது தெரிஞ்சோ தெரியாமலோ தேவையில்லாத செலவுகளை செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டு. அப்போ செலவு செய்யும் போது பாக்கெட்லேருந்து பணம் வெளியே போகுது அப்படின்னா ஏன் போகுது, எதுக்கு போகுது அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு செய்யலாமா வேணாமாங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செலவு செய்யுங்க, போதுமானது. தூக்கம் குறைவு அப்படிங்கிறது சொல்லுது. இப்போது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எல்லாமே ஒரு குழப்பத்தோட இந்த நாள் ஆரம்பிக்கும். சில நேரங்களில் ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு பதட்டமும் மனசுக்குள்ளே வந்துடும். நான் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள் நினைத்தபடி நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். அது எப்படி நடக்குது அப்படிங்கிறது ரெண்டாவது. நான் நினைச்சபடி நடக்குதா நடக்கலையா, கண்டிப்பாக நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தொழில் ரீதியாக புதுசு புதுசாக சில விஷயங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல், புது அனுபவங்கள் நிறைய கிடைக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களில் தொழிலில் புது அனுபவங்கள் கிடைக்கும். நிறைய நபர்களுடைய பழக்க வழக்கம் உண்டாகும். அதன் மூலமாக சின்ன சின்ன மன அழுத்தம் இருந்தாலும் இறுதியில் உங்களுடைய காரியம் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக கடகராசி. கடகராசி மேலதிகாரிகள் மூலமாக எதிர்பாராத மன அழுத்தத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். தந்தை மகனுக்கும் உண்டான உறவு நிலை அந்த அளவுக்கு சீராக இருப்பதில்லை என்று. வெளியூர் வெளிமான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல். பயணத்தால் ஆதாயம் உண்டாகும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயமாகவும் மாறும். உங்களுக்கு உண்டான கௌரவத்தை அங்கீகாரத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் தான தர்மம் செய்கிறதும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு எந்த அலைச்சல் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு உண்டான அந்த பிளேஸை, உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை முழுமையாக கைப்பற்றிக்குவீங்க அப்படிங்கிறது தான் இன்றைய நாளுக்கு உண்டான பலன் உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவதுனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக சிம்ம ராசி. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். என்ன காரணம் அப்படின்னா நடைமுறைக்கு சாத்தியப்படாத விஷயங்கள் இன்று உங்கள் மனதினுள் தோன்றும். ஸோ அதை பேசவும் கூட செய்வீங்க. சரியா தப்பா அப்படிங்கிறத யோசிக்காமல், இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத யோசிக்காமல் நடத்தி காட்டுவோம் அப்படிங்கிறத ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஆனால் வந்து அது நடைமுறைக்கு சாத்தியப்படாத விஷயமா இருக்கும். கொஞ்சம் சிந்தனையில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்படி கவனம் இல்லாத போது அனாவசியமான மனநலத்துக்குள்ளே இன்றைக்கி நீங்கள் போயிடுவீங்க. நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. இன்னொருத்தருக்கு பணம் கொடுக்கும்போது, இன்னொருத்தருக்கு ஜாமீன் போடும்போது, அடுத்தவருக்கு பணம் கொடுக்குறதோ அடுத்தவருக்கு ஜாமீன் போடுறதோ இன்றைக்கி வேணாம், கவனம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக கன்னி. கன்னிக்கு வாழ்க்கை துணையை எவ்வளவு உங்களால் அனுசரிக்க முடியுமோ அவ்வளோ அனுசரிச்சு போங்க. வியாபாரம் விருத்தியாகக்கூடிய ஒரு நாள். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். நிறைய பேர் வந்து போவாங்க. முகம் தெரியாத நபர்கள்லாம் வந்து வியாபாரம் செஞ்சுட்டு போவாங்க. ஸோ அதெல்லாம் சுபமாக இருக்குது. ஆனால் கணவன் மனைவி உறவு மட்டும் கொஞ்சம் மந்தமாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல மட்டும் லூஸ் பண்ணாமல் கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டிங்கன்னா இன்றைய நாள் நல்ல நாளே உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்க போகுது? வேலையில் அதிகப்படியான அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் எல்லாமே இருக்கும். எதிரிகள் போட்டு குடையுவாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சிருவோம்னா உறுதியாக ஜெயிச்சிருவோம். எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவோம். வேலையில் இருக்கிற ப்ரெஷர், டென்ஷன் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி கொண்டு வந்துடுவோம். நினச்ச காரியத்தை சரியாக செய்து முடிக்கணும்னு போட்டி போட்டு வேலை செய்வோம். அந்த போட்டியில் வெற்றியும் கிடைச்சிடும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னம்னா மனசுக்குள்ளே 1000 பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரியான ஒரு சூழல். இதெல்லாம் மனசுக்கு சந்தோஷம் தருதோ அதையெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். எக்ஸ்ட்ராவாக யோசித்து நல்ல ஒரு சூழலை யோசிப்போம், தப்பு இல்லை. அது கனவு காண்பது தப்பு இல்லை. ஆனால் அது இப்போவே நடக்கணும்னு நினைக்கிறது தப்பு. இப்போவே நடக்கணும்னு எதிர்பார்த்து ஏமாந்து போகக்கூடிய ஒரு சூழல் உண்டு உங்களுக்கு. குழந்தைகளுடைய உடல்நல அக்கறை வேணும் அப்படிங்கிறத சொல்லுவோம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். சனி பகவானோட செவ்வாய் இணைவு பெற்று ஒரு ஜாதகத்தில் இருந்துருச்சு அப்படின்னா அவர்கள் தொழில் ரீதியாக முற்பகுதியில், தன்னுடைய வாழ்க்கையின் முற்பகுதியில் பலவிதமான இன்ப துன்பங்களை பார்த்துட்டு தொழிலில் நிறைய அடி வாங்கிட்டு வருவாங்க. 35-40க்கு மேலே, 35-40க்கு மேலே அப்படி ஒரு கரெக்டாக சொல்லப்போனால் 33 வயது சொல்லுவாங்க சனி செவ்வாய்க்கு இணைவு. 33 வயதிற்கு மேலே அப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட், நல்ல தொழிலில் நாலேஜ், அடுத்தடுத்து அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் அப்படின்னு போயிட்டே இருக்கும். இந்த 33 வயசுக்கு மேலே சனி செவ்வாய் இணைவு இருந்து சனியினுடைய தசையோ செவ்வாயினுடைய தசையோ நடந்ததுன்னா நல்ல டெவலப்மெண்ட் உண்டு, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. இந்த கிரக சேர்க்கை மகரத்திலேயோ அல்லது துலா ராசிலேயோ இந்த கிரக சேர்க்கை இருந்துருச்சுன்னா ஒன்றும் டாப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததான் தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போது? உடல் நல அக்கறை வேணும். தாயார் வழி உறவுகள் மூலமாக சிறு மன அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டாக்குமெண்ட், அதாவது வண்டி வாகனத்தில் கவனம் வேணும். வெளியில் வண்டி எடுத்துகிட்டு போகும்போது இன்சூரன்ஸ் இருக்குதா, புக் எடுத்துட்டோமா, அந்த மாதிரி வண்டி டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க, போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு எங்கேருந்து தான் தைரியம் அவ்வளோ தைரியம் வந்து வரும்னே தெரியாது. ஏதாவது ஒன்று உங்களை சீண்டிட்டாங்க அப்படின்னா அவ்வளவு கோபம் வரும். அவ்வளவு ஸ்ட்ராங்காக இன்றைய நாள் உங்களுடைய நிலைப்பாட்டை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். முயற்சி தான் எல்லாமே. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறத உணர்வீங்க. முயற்சியால் உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து நிறைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது? தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க, பேச்சை குறைச்சிக்கோங்க. ஒருத்தருக்கு நம்ம பேசி ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு புரிய வைக்க போகிறது கிடையாது. அதே போல் மனசில் தோன்ற விஷயங்களை வெளிப்படையாக பேசவும் முடியாது. இன்றைக்கி மனசில் நினச்ச விஷயம் ஒன்றா இருக்கும், வெளிவந்த வார்த்தைகள் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த பேச்சு அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இன்றைய நாள் உங்களுக்கு உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததான் மீனராசி. மீனராசி ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தலையை பிச்சுக்கு வைக்கும் இன்றைய நாள். ரொம்ப டென்ஷன், ப்ரெஷர். யாரை முழுசாக நம்புறீங்களோ அவங்க சரியான சூழலில் உதவி செய்ய மாட்டாங்க, கழுத்தறுத்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. நீங்களே தனித்து நின்று செயல்பட வேண்டிய நாள். யாரையும் நம்பாதீங்க, யாருக்காகவும் எதிர்பார்க்காதீங்க. அந்த எதிர்பார்ப்பு இன்னைக்கு ஏமாற்றத்தை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.